ராஜேஸ்வரன் இந்த மாதிரி உத்தரவிடுவது இதுவே முதல் முறை. அவர் மிகப்பெரிய யோசனையில் இருக்கிறார் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். ஆனால் அது என்ன என்பதுதான் அவர்களுக்கு தெரியவில்லை. ஹரிஷ் வந்து சண்டை போட்டுவிட்டு போனதிலிருந்தே ராஜேஸ்வரன் மொத்தமாக மாறிப்போயிருந்தார். அந்த குடும்பத்திற்குள் ஒரு வேண்டாத அமைதி புகுந்திருந்தது. எப்போதும் யோசனையுடன் இருந்த ராஜேஸ்வரன் பிஸ்னஸில் கூட சரியாக ஈடுபாடு காட்டவில்லை. அவர்கள் எல்லோரும் பொறுமையாக காத்திருக்க சிறிது நேரத்தில் சண்முக ராஜேஸ்வரன் ஆனந்துடன் சேர்ந்து அந்த இடத்திற்கு வந்தார். அவர் தனது சேரில் அமர்ந்து எல்லோரையும் தீவிரமாக ஒரு பார்வை பார்த்தார். ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசதான் நான் உங்கள் எல்லாரையும் இங்கே கூப்பிட்டேன். ஹரிஷ் அவனோட ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்து இங்கே பெரிய கலாட்டா பண்ணிட்டு போனது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது என்னை மனசளவில் ரொம்பவே பாதித்தது. இது சம்மந்தமாக நான் ஏதாவது ஒரு முடிவெடுக்கணும்னு யோசித்தேன். நம்ம ஃபேமிலி இந்த மாதிரி சவால்களெல்லாம் கடந்து தொடர்ந்து முன்னேறி போகணுன்னா அதுக்காக நாம் சில விஷயங்களை பண்ண வேண்டியிருக்கு. முதல்ல நீங்கள் எல்லாருமே உடல் அளவில் இன்னும் ஸ்ட்ராங்காக மாறணும். அதுக்கு உங்களுக்கு வெறும் ட்ரைனிங் மட்டும் கொடுத்தா போதாது. அதுக்காகத்தான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அட்வான்ஸ்ட் ஹெர்பல் மெடிக்கேஷன் மூலமாக நாம் எல்லாரும் இன்னும் சக்திசாலிகளாக மாறணும். அதுதான் ஹரிஷ் மாதிரியான ஆளுங்களை எதிர்த்து சர்வை பண்ண ஒரே வழி என்று அதே சீரியஸான டோனில் அவர் எக்ஸ்பிளைன் செய்தார். அவர் சொன்னதை கேட்டு அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவரும் உற்சாகமடைந்தார்கள். இந்த சீக்ரெட் ஹெர்பல் மெடிசனை அவர்கள் எல்லோருமே அரைகுறையாக அறிந்திருந்தார்கள். ஆனால் அதை எப்படி வாங்குவதென்ற வழிதான் அவர்களுக்கு தெரியாமல் இருந்தது. இப்போது சண்முக ராஜேஸ்வரனே முன்வந்து அதை வாங்கி கொடுப்பதாக கூறியதால் அவர்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் நிஜமாக தான் சொல்றீங்களா மாமா என்று அகிலாதான் முதலில் துள்ளி குதித்து தன் மாமனாரிடம் உற்சாகமாக கேட்டாள். அவளுக்கு அதை பற்றி விரிவாக தெரியாவிட்டாலும் ஹெர்பல் மெடிசனில் ஒரு கலவை மனிதர்களை ரொம்ப நாள் இளமையாக வைத்திருக்கும் என்று கேள்விப்பட்டிருந்தாள். பிறகெப்படி அவளால் சந்தோஷப்படாமல் இருக்க முடியும்? அவள் கேட்டதற்கு சண்முக ராஜேஸ்வரன் ஆமாம் என்று தலையை ஆட்டினார். ஆனால் நீங்கள் எல்லாரும் ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த விஷயம் நமக்குள்ள மட்டும்தான் இருக்கணும். ஒரு இம்மி அளவு கூட வெளியே கசியக்கூடாது. அப்படி உங்களில் யார் மூலமாவது இந்த விஷயம் வெளியே போச்சுன்னு தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் மனுஷனாகவே இருக்க மாட்டேன். அவங்களுக்கு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மோசமான பனிஷ்மெண்ட் கிடைக்கும் என்று எச்சரிக்கும் குரலில் கூற அவருடைய குரலின் ஆழத்தை கேட்டு அங்கிருந்தவர்களுக்கு பயத்தில் குளிரெடுத்தது. நம்மளை ஸ்ட்ராங் ஆக்கிக்கிறதுக்காக இந்த விலையை நாம் கொடுத்து தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கோல்ஸ் அடையிறதுக்காக நாம் மிரியட்ஸுங்கிற ஒரு அண்டர் கிரவுண்ட் அமைப்பில் சேர வேண்டியிருக்கும் என்று ராஜேஸ்வரன் சொல்லிக்கொண்டே போக அந்த முழு ஹாலும் பின் ட்ராப் சைலண்ட்டுடன் கேட்டுக்கொண்டது.
அதுக்கு முன்னாடி இந்த அண்டர் கிரவுண்ட் அமைப்புகளை பற்றி நீங்கள் சில விஷயங்களை தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அந்த டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணுறதுக்காக தான் நான் இவ்வளோ நாள் டைம் எடுத்துக்கிட்டேன். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் மொத்தம் மூணு மேஜர் அண்டர் கிரவுண்ட் குரூப்ஸ் இந்த ஹெர்பல் மெடிசனுக்கு பின்னாடி இயங்கிட்டு இருக்கு. ஒன்று மிரியட்ஸ், இன்னொன்று டெவில் கேங். அந்த மூணாவது கேங் யாருன்னு யாருக்குமே தெரியாது. எவ்வளோ ட்ரை பண்ணியும் என்னாலையும் கண்டுபிடிக்க முடியல. அவங்கள பற்றின விஷயங்கள் ரொம்ப சீக்ரெட்டாக இருக்குது என ராஜேஸ்வரன் கூற அவர்கள் அனைவரும் ஆர்வத்துடன் கேட்டுக்கொண்டனர். தாத்தா, எதுக்கும் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மிரியட்ஸ் ஒரு மோசமான கூட்டம்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நாம் கண்டிப்பாக அவங்களோட சேரணுமா என்று அந்த ஃபேமிலியைச் சேர்ந்த ஒருவர் கேட்டார். இந்த பிளானை பற்றி பலருக்கும் சந்தேகம் இருந்தது. அப்படி ஒரு அண்டர் கிரவுண்ட் அமைப்பில் இணைவது தங்களின் குடும்ப பெருமைக்கு எதிராக இருக்காதா என்று யோசித்தார்கள். ஆனால் தாத்தா ராஜேஸ்வரனை எதிர்த்து பேசும் தைரியம் யாருக்கும் இல்லை. ஒரு பெருமூச்சை வெளிப்படுத்திய ராஜேஸ்வரன், நீ சொல்றதும் கரெக்டு தான். இது ஒரு புத்திசாலித்தனமான முடிவு இல்லைன்னு தான் எனக்கும் தோணுது. ஆனால் உண்மை சொல்லணும்னா இதை விட்டால் நமக்கு வேற வழியும் இல்லை. ஏன்னா எனக்கு வந்த ரகசிய தகவல் படி ஹரிஷ் நாளுக்கு நாள் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டே போகிறான். ஒரு நாள் நம்ம எட்டி பிடிக்க முடியாத உயரத்துக்கு அவன் போயிடலாம். அது கடைசியில் நமக்கு தான் ஆபத்தாக முடியும். இந்த போட்டிகள் நிறைஞ்ச உலகத்தில் நம்ம குடும்பம் இதே மாதிரி பெரிய லெவலில் வாழணும்னா நாம் தேர்ந்தெடுக்க வேண்டிய பாதை இது ஒன்று தான். நான் ஒரு தடவைக்கு ஆயிரம் முறை யோசிச்சுட்டு தான் ஃபைனலாக இந்த முடிவு எடுத்திருக்கேன், ராஜேஸ்வரன் உறுதியான குரலில் கூற அதன் பிறகு அந்த நபர் எதுவுமே பேசவில்லை. அதற்குள் அகிலா முன்வந்து, நாம் எல்லாருமே மாமா சொல்கிறது தான் கேட்கணும். ஏன்னா அவர் தான் இந்த குடும்பத்தோட தலைவர். அதை யாரும் மறந்துடாதீங்க என்று அதிகாரமாக கூறினாள். வாழ்நாள் முழுவதும் அவளை இளமையாக வைத்து கொள்ளக்கூடிய மருந்து இப்போதே அவளுடைய கைக்கு கிடைத்து விட்டது போல அகிலா கனவு கண்டாள். அது அவளுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தந்தது. அகிலா சொல்றது கரெக்டு தான். அப்பா நமக்காக எப்பவும் நல்லதை மட்டும்தான் யோசிப்பார். அவர் சொல்றதை கேட்டு நடக்கிறது தான் நம்மளோட கடமை. ராஜேஸ்வரனின் அருகில் நின்றிருந்த ஆனந்த் கூற, தாத்தா என்ன ஆசைப்படுறாரோ அதை நான் கண்டிப்பாக செய்வேன். மனோகர் முதல் ஆளாக உறுதியளித்தான். நாம் முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகணும் என்று அவன் கூற மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸ் அவனை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். ஏனென்றால் அந்த குடும்பத்திலேயே ஹரிஷுக்கு ஆதரவாக இருக்கும் ஒரே ஆள் அவன்தான். ஆனால் இன்றைக்கு அவன்தான் முதல் ஆளாக இந்த உறுதிமொழியை எடுத்துக்கொள்கிறான். ஆனால் அதற்கான காரணமும் அவர்களுக்கு புரிந்தது. ஜீவாவும் ஹரிஷும் இங்கு வந்து சண்டை போட்ட காரணமாக மனோவுக்கும் அவனுடைய ஒய்ஃப் ஸ்ருதிக்குமான உறவு முடிவுக்கு வந்தது. இப்போது மனோ விரும்பியதெல்லாம் தான் பட்ட அதே வலியை ஹரிஷுக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான். ஹரிஷ் அவனையும் அறியாமல் ஒரு புதிய எதிரியை சம்பாதித்து வைத்திருந்தான். அதுவும் அவன் மிகவும் நேசிக்கும் ஒரு நபர். அவர்களில் பெரும்பான்மையானோர் தாத்தா ராஜேஸ்வரனின் முடிவை ஆதரித்தனர். அப்படின்னா இதை ஃபைனல் பண்ணிடலாம் சொன்ன ராஜேஸ்வரன், நான் சொன்ன அந்த விஷயத்தை மட்டும் எப்பவும் மறந்துடாதீங்க. நாம் ஜெயிக்கணும்னா இது எப்போவுமே ரகசியமாக மட்டும்தான் இருக்கணும்.
என்று மீண்டும் ஒருமுறை நினைவுபடுத்தினார். பின்பு அவர்கள் எல்லோரையும் வெளியேறும்படி செய்கை காட்டியவர் தன்னுடைய போனை எடுத்து அன்றைக்கு வந்து விட்டு போன நபருக்கு அழைத்தார். அழைப்பு இணைக்கப்பட்டவுடன், ஹலோ, நான் தான் பேசுகிறேன். அன்றைக்கி நீங்கள் சொன்ன மாதிரியே எங்களோட மொத்த குடும்பத்தையும் மிரியட்ஸ் கூட இணைக்க நாங்கள் தயாராக இருக்கோம். உங்களுக்கு டைம் இருக்கும்போது நீங்கள் ஒரு தடவை இங்கே வந்துட்டு போங்க என்று கூறினார். இது உண்மையிலேயே ஒரு குட் நியூஸ் தான். இந்த முடிவு எடுத்ததுக்காக நீங்கள் என்றைக்குமே வருத்தப்பட மாட்டீங்க. நான் முடிஞ்சா இந்த வாரமே அங்கே கிளம்பி வரேன் என்று மறுமுனையில் பதில் சொன்ன நபர் அதன் பிறகும் சில நிமிடங்கள் ராஜேஸ்வரனிடம் பேசிவிட்டு போனை வைத்தார். பக்கத்தில் நின்றிருந்த ஆனந்தை திரும்பி பார்த்த ராஜேஸ்வரன், நம்ம ஃபேமிலியையும் கூட்டிக்கிட்டு துணிஞ்சு இந்த பாதையில் கால் எடுத்து வச்சாச்சு, இனி என்ன வந்தாலும் நாம் சமாளித்து தான் ஆகணும் என்று ஒரு பெருமூச்சுடன் சொல்ல ஆனந்த் ஆமோதிப்பதாய் தலையசைத்தார். ஹரிஷ் லாவண்யாவுடன் அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்குள் நுழைந்தான். விஐபிக்கான கார் பார்க்கிங்கில் தன்னுடைய காரை விட்டவன் அவளையும் அழைத்து கொண்டு உள்ளே சென்றான். அவர்களுக்கு முன்பே வந்து காத்திருந்த வைபவ் லாவண்யா வருவதை பார்த்ததும் ரிசப்ஷன் ஏரியாவுக்கு சென்று அங்கிருந்த ஸ்டாஃப்களிடம், ஹாய், எங்களுக்கு ஒரு பெரிய ஸ்பெஷல் ரூம் வேணும் என்று கேட்டான். அவர்களின் கிளாஸ் ரூமில் ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் இருந்ததால் நிச்சயமாக அந்த ஹோட்டலில் இருக்கும் பெரிய டைனிங் ரூம் தேவைப்படும். அந்த கூட்டத்தை பார்த்த ஸ்டாஃப், சாரி சார், எங்கள் ஹோட்டலோட பெரிய special room only V I P card வச்சுருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். நீங்கள் எங்களோட விஐபி கார்டை காமிச்சிங்கன்னா நாங்கள் உடனே உங்களுக்கு அந்த ரூமை ரெடி பண்ணி தர்றோம், அந்த ஹோட்டல் ஸ்டாஃப் பணிவுடன் கூறினார். தீபக்கின் பிரத்யேகமான ஏற்பாடு இது. அந்த ஸ்பெஷல் ரூம்ஸ் காலியாக கிடந்தாலும் அவன் கவலைப்படுவதில்லை. அவனுடைய விஐபி கஸ்டமர்ஸ் எவ்வளவு அவசரமாக வந்தாலும் அவர்களுக்கு அந்த ரூம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தான். இன்றைக்கு அப்படி ஒரு விஐபி குரூப் வரப்போகிறது என்று எந்த தகவலும் அந்த ஊழியர்களுக்கு வரவில்லை. அதனால் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் குரூப் சரியான ரிசர்வேஷன் இல்லாமல் வந்திருக்கிறார்கள் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அதனால் முடிந்தவரை அமைதியாக அவர்களிடம் நிலைமையை விளக்கி கூறினார்கள். என்ன மாதிரியான ரூல் இது? என்கிட்ட எந்த விஐபி கார்டும் இல்லை. அப்புறம் நான் இந்த ஏரியாவை சேர்ந்தவன் கிடையாது. இப்போதைக்கு எனக்கு தேவை ஒரு ஸ்பெஷல் ரூம். அதுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ அதை நான் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன். அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை? வைபவ் கெத்தாக கேட்டான். Sorry sir, V I P membership card இல்லாமல் அந்த ரூமை உங்களுக்காக நாங்கள் அலாட் பண்ண முடியாது, அந்த ஸ்டாஃப் பணிவுடன் அதே சமயம் உறுதியான குரலில் கூறினார். அப்படின்னா நான் இப்போவே அந்த மெம்பர்ஷிப் கார்டுக்கு அப்ளை பண்ணலாமா? அப்போதும் வைபவ் விடாமல் கேட்டான். அவன் போட்டு வைத்த பிளான்களெல்லாம் இதனால் நடக்காமல் போய்விடுமோ என்று பயந்தான். ரியலி சாரி சார், அந்த கார்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக எங்கள் ஹோட்டலோட ஓனர் கூட இருக்கணும். ஆனால் இன்றைக்கி அவர் இங்கே இல்லை, முக்கியமான பிஸ்னஸ் விஷயமா வெளியே போயிருக்காரு. ஸோ இப்போதைக்கு நீங்கள் பேசிக் மெம்பர்ஷிப்புக்கு வேணால் அப்ளை பண்ணலாம். அதுக்கான amount only twenty five thousand sir, அந்த ஸ்டாஃப் உற்சாகமான புன்னகையுடன் கூறினார். இதை கேட்ட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் ஏமாற்றமடைந்தார்கள். அந்த ஹோட்டலின் உணவை பற்றி கேள்விப்பட்டிருந்ததால் அவர்கள் மிகவும் ஆர்வத்துடன் வந்திருந்தார்கள். என்ன, ஒரு மெம்பர்ஷிப் கார்டுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டா என்று அதிர்ச்சியடைந்த வைபவ் பேசாமல் திரும்பி போய்விடலாமா என்று நினைத்தான். ஆனால் அங்கிருந்த ஸ்டூடெண்ட்ஸின் முகங்களை பார்த்தபோது அவனுக்கு என்ன முடிவெடுப்பதென்றே தெரியவில்லை. இப்போது பின்வாங்குவது அவனுடைய கனவான ஸ்டூடெண்ட் ஹெட் பதவியை விட்டு கொடுப்பதற்கு சமமானது. ஆனால் வேறெந்த வழியும் இருப்பதாக தெரியவில்லை. அவன் என்ன செய்வதென்று குழப்பத்துடன் நின்று கொண்டிருந்த போது பூஜா அவனுக்கு அருகில் சென்றாள். இந்த ஹோட்டலோட ஓனர் தீபக் எங்கள் ஃபேமிலிக்கு தெரிஞ்சவர் தான். நான் வேணா அவர் கூட பேசி பார்க்கவா என்று கேட்டாள். அதை கேட்டு வைபவ் மட்டும் இல்லாமல் அங்கிருந்த மற்ற ஸ்டூடெண்ட்ஸும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். பூஜாவின் குடும்பம் இந்திய அளவில் புகழ்பெற்ற குடும்பம் என்பதால் இந்த ஹோட்டல் ஓனரிடம் பேசி ஒரு ஸ்பெஷல் ரூமை பெறுவது சுலபமான ஒன்றாகத்தான் இருக்கும் என்று அவர்கள் நினைத்தார்கள். ரொம்ப சாரி பூஜா, இந்த ஹோட்டல் இப்படியெல்லாம் ரூல்ஸ் இருக்கும்னு எனக்கு தெரியாது. இல்லாட்டி நான் அதுக்கேற்ற மாதிரி முன்னாடியே பிளான் பண்ணியிருப்பேன். இப்போ நீ பண்ண போகிற இந்த உதவி எனக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்பாக இருக்கும் என்று ஒரு அழகான சிரிப்புடன் மன்னிப்பு கேட்டான் வைபவ். பூஜா பேசியதை கேட்ட அந்த ஸ்டாஃப், உங்களுக்கு எங்கள் தீபக் சாரை தெரியும்னா நீங்கள் அவருக்கு கால் பண்ணுங்கள், அவர் ஓகே சொன்னார்னா நாங்கள் தாராளமாக நீங்கள் கேட்குற மாதிரி எல்லா ஏற்பாடும் பண்ணித்தரோம் என்று சந்தோஷமாக கூறினார். உடனே பூஜா தன்னுடைய ஃபோனை எடுத்து தீபக்கின் நம்பரை தேடினாள். அவள் சென்னைக்கு வருவது முடிவானவுடன் இங்கிருக்கும் முக்கியமான விஐபிகளின் கான்டாக்ட் நம்பர்கள் அனைத்தும் அவளுக்கு தரப்பட்டது. அவளுடைய ஃபேமிலிக்கு என்று எல்லா இடங்களிலும் ஒரு தனி மரியாதை இருந்தது. ஆனால் வைபவின் கெட்ட நேரம் பூஜாவின் அழைப்பை தீபக் எடுக்கவில்லை. சாரி மேடம், தீபக் சார் ஒரு வார்த்தை சொல்லாமல் நாங்கள் கண்டிப்பாக அந்த ஸ்பெஷல் ரூமை திறந்து விட முடியாது என்று பணிவாக கூறியவர், எங்கள் ஹோட்டலோட தேர்ட் ஃப்ளோரில் சில ரூம்ஸ் இருக்குது. ஆனால் ஒரே ரூமில் இவ்வளோ பேர் உட்கார முடியாது. நீங்கள் ஒரு மூணு இல்லை நாலு குரூப்பாக பிரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ரூம்ஸ் கரெக்டாக இருக்கும் என்று அவர் ஐடியா கூற, எங்களை பிரித்து உட்கார வைக்கிற மாதிரி இருந்தால் நாங்கள் இந்த மொத்த பார்ட்டியையுமே மறந்துட வேண்டியதுதான் வைபவ் வருத்தத்துடன் பதில் சொன்னான். அதை கேட்டு பூஜாவிற்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்க ஃபோனை வைத்துவிட்டு அமைதியாக ஒதுங்கி நின்று கொண்டாள். அதை பார்த்த எல்லோருக்குமே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. பூஜா நேரடியாக முயற்சி செய்தே அவர்களுக்கு விஐபி ரூம் கிடைக்கவில்லை என்றால் அடுத்து என்ன செய்வதென்று அவர்களுக்கு தெரியவில்லை. இதையெல்லாம் ஒரு ஓரமாக நின்று பார்த்து கொண்டிருந்த ஹரிஷ் திடீரென்று கூட்டத்தை விலக்கி கொண்டு முன்னால் வந்தான். நேராக அந்த ஸ்டாஃபிடம் சென்றவன் தன்னுடைய பர்ஸிலிருந்து ஒரு கார்டை எடுத்து நீட்டினான். இதுதான் நீங்கள் கேட்குற அந்த விஐபி கார்டான்னு பாருங்க என்று அவன் சொல்ல, அதை கேட்ட வைபவ் கிண்டலாக சிரித்தான். ஹரீஷ், அவங்க கேட்குறது விஐபி கார்டு, உன்னோட பஸ் பாஸ் இல்லை. ஏன் இப்படி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க? முதல்ல இது எப்படிப்பட்ட இடம்னு தெரியுமா உனக்கு? பூஜாவாலேயே நம்மளை உள்ளே கூட்டிகிட்டு போக முடியல, இதில் நீ போய் எதையோ எடுத்து நீட்டிகிட்டு இருக்க. எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது என்று கிண்டலாக கேட்டான். உன்னை பற்றி நான் என்ன நினைக்கிறேன்னு வெளிப்படையாக சொன்னால் அதை உன்னால் தாங்கிக்க முடியாது. இப்போ என்ன பண்ணணும்னு சொல்கிற? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்க, எதுவும் நடக்கலை.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.